ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஏக்கர் ஒரு சென்ட்டோட விலை பார்த்தீங்கன்னாக்கா ஒம்பதாயிரரூபா சொல்லியிருக்காங்க. ஒரு ஏக்கரின் விலை பார்த்தீங்கன்னாக்கா ஒம்பது லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. மிக குறைந்த விலையில் வந்திருக்கும் ஒரு சூப்பரான விவசாய நிலம் தான் இது. வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஒரு கம்பெனி ஆரம்பிக்கணும், ஃபார்ம் லேண்டை வைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு, முந்திரி தோப்போட முந்திரி பழங்க முந்திரி மரம் வைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான பிளேஸ் தான் இது. வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சென்ட்டோட விலை ஒம்பது லட்ச ரூபா சொல்லி ஒம்பதாயிரரூபா சொல்லியிருக்காங்க. ஒரு ஏக்கர் ஒம்பது லட்ச ரூபா தான். ஒரே ஏக்கர் தான் இருக்குது. தண்ணி வசதிலாம் எல்லாமே இருக்குது. இது வந்து மாவட்டம்னு பார்த்தீங்கன்னாக்கா எந்த மாவட்டத்தில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா தென்காசி மாவட்டம், திருநெல்வேலி டு ஆலங்குளம் போகிற வழியில் இருக்கிற ஒரு சூப்பரான வழி தான், இடம் தான். மொத்தம் இருபத்தாறு அடியில் ரோடு ஃபேஸ், அதாவது ரோடு வழி இருக்குன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இது தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் பகுதியில் இருக்கிற மொத்தம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஏக்கர் இருக்குது. சென்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒம்பதாயிரரூபா, ஏக்கர் வந்து ஒம்பது லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. மேலும் தகவலுக்கு கீழே நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்கள், கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள தகவல் நம்ம சேனலை ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, உங்கள் ப்ராப்பர்ட்டி, அதாவது வீடு, வீட்டு மனைகள் மற்றும் விவசாய நிலங்கள் விற்பனை பண்ணணும்னு நினைக்கிறவங்க குறைந்த விலையில் விளம்பரப்படுத்தி தருகிறோம். கால் பண்ணுங்கள். அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு கால் நம்பர் கொடுத்துருப்பேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த இடத்த பற்றி தெரிஞ்சவங்களுக்கும் அதுக்கு அவர் நம்பர் தனியாக கொடுத்துருக்கேன், அவருக்கும் கால் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.